அன்புள்ள நேயர்களே வணக்கம். நாளை சித்திரை முதல் நாள், குரோதி வருடம் பிறக்கிறது. குரோதி வருடம் விரோதிகள் இல்லாமல் ஒரு அற்புதமான வாழ்வை நமக்கு தருவதற்கு காத்திருக்கிறது. சித்திரை மகள் நம்முடைய வீடு தேடி வரப்போகின்றாள். இந்த சித்திரை நம்முடைய வாழ்விலே முத்திரை பதிக்கும் என்ற நம்பிக்கையோடு நாளை சூரிய உதயத்துக்கு முன்னாலே வழக்கமாக எழுந்திருந்து நீராடி வீட்டையெல்லாம் தூய்மைப்படுத்தி 3 விளக்குகள், ஒரு விளக்கு வீட்டின் வெளியிலே தலைவாசல் அருகிலே மாடத்திலும், ஒரு விளக்கு நடுக்கூடத்திலும், ஒரு விளக்கு பூஜை அறையிலும் ஏற்றுங்கள். இந்த சித்திரை என்பது அற்புதமான ஒரு நாள். அந்த முதல் நாளை நாம் வரவேற்க வேண்டும். அந்த முதல் நாளை எப்படி வரவேற்கிறோமோ அதன் அடிப்படையில்தான் இந்த ஆண்டு முழுவதும் நமக்கு நல்ல பலன்களாக நடக்கும். இந்த சித்திரை என்பது ஆழ்வார் மதுரகவி ஆழ்வார் அவதரித்த மாதம். சித்திரையில் சித்திரை என்பது அவருடைய அவதார தினம். அவர் நமக்கு ஒரு அழகான வாழ்க்கை நெறியை சொல்லி தந்திருக்கிறார். ஆண்டவனை பிடிப்பது ஒரு பக்கம் இருந்தாலும் ஆச்சாரியனுடைய திருவடிகளை கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள். ஆச்சாரிய அபிமானம்தான் இந்த ஆன்மாவுக்கு உத்தாரகம் என்கின்ற உயர்ந்த வைணவ நெறியை நமக்கு சொல்லித் தந்தவர் மதுரகவி ஆழ்வார். அவருடைய அவதார வைபவம் இந்த சித்திரையில். ஆச்சாரியன் என்றாலே நமக்கு யார் நினைவுக்கு வருவார்? ராமானுஜர் தான் நினைவுக்கு வருவார். அந்த ஸ்ரீ ராமானுஜர் அவதாரம் செய்த சித்திரையில் செய்ய திருவாதிரை, சித்திரையிலே திருவாதிரை நட்சத்திரத்திலே அந்த மாதம் அவருடைய அவதார தினமாக இருக்கிறது. மூன்றாவதாக நடத்தையில் நின்றுயர் நாயகனாக விளங்கக்கூடிய பகவான் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி அவதரித்த மாதம் இந்த சித்திரை, சைத்திர மாதம் என்று சொல்லப்படுகின்ற இந்த பங்குனி அமாவாசைக்கு அடுத்து வருகின்ற வளர்பிறை நவமி திதியிலே இந்த அண்டங்களெல்லாம் நல்லபடியாக வாழ வேண்டும் என்பதற்காக அவதரித்தார் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி. அப்படிப்பட்ட அந்த சித்திரை நமக்கு எல்லா விதத்திலும் நம்முடைய வாழ்க்கையிலே நல்ல மங்களங்களை தரும். சொன்ன மாதிரி காலையிலே வீட்டை தூய்மைப்படுத்துங்கள், மனதை தூய்மைப்படுத்திக் கொள்ளுங்கள், விளக்கேற்றி வையுங்கள். அந்த விளக்கேற்றி வைக்கின்ற பொழுது அதுக்கு முன்னாடி வாசல்ல கோலமிடணும். அந்த கோலம் இடுகின்ற அந்த இல்லம் மிகவும் செழிப்பாக இருக்கும். கோலம் இட்ட ஒரு அற்புதமான திருவலகிடுதல் என்றெல்லாம் சொல்லுகின்றார்கள் அல்லவா? இந்த அழகான கோலம் இட்டாலே அந்த வாசலிலே மகாலட்சுமி பிரசன்னமாவாளாம். ஆழ்வார்கள் ஆச்சாரியர்களுடைய அருள் கிடைக்குமா?
திருமழிசை ஆழ்வார் இருந்த இடத்திலே ஒரு பெண் கோலமிட்டாள். வயதான அந்த பெண்ணுக்கு யவ்வனம் என்று சொல்லப்படுகின்ற இளமையை தந்தாராம் அந்த திருமழிசை ஆழ்வார். காஞ்சிபுரத்திலே அப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்ததாக அவருடைய வரலாற்றிலே உண்டு. அந்த பெண் கேட்டாள், கொடுத்தாள். அந்த மாதிரி நம்ம மனது இளமையாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த கோலமிடுதல், நன்கு வீட்டை தூய்மைப்படுத்துதல், விளக்கேற்றி வைத்தல். அந்த விளக்கேற்றி வைக்கின்ற பொழுது ஒரு நுட்பம் இருக்கின்றது. விளக்கேற்றி வைக்கின்ற பொழுது நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், ஆழ்வாருடைய பாசுரம் விளக்கிடுவதற்கென்றே இருக்கிறது. இந்த முதல் விளக்கு போடுகின்ற பொழுது வையம் தகழியா வார்கடலே நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காக செய்ய சுடராழி யானடிக்கே சுட்டினேன் சொன்மாலை இடராழி நீங்குகவே என்று விளக்கேற்றுங்கள். இரண்டாவதாக விளக்கேற்றுகின்ற பொழுது அன்பே தகழியா ஆர்வமே நெய்யாக இன்புருகு சிந்தை இடுதிரியா நண்புருகி ஞானச் சுடர் விளக்கு ஏற்றினேன் நாரணர்க்கு ஞானத் தமிழ் புரிந்த நான் என்று விளக்கேற்றுங்கள். மூன்றாவதாக அந்த பூஜை அறையிலே ஆரத்தி காண்பிக்கின்ற பொழுது, பூஜையெல்லாம் முடிந்து ஆரத்தி காண்பிக்கின்ற பொழுது பகவான் அந்த ஸ்ரீமன் நாராயணனை நினைத்து திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் திகழும் அருக்கன் அணிநிறமும் கண்டேன் செருக்கிளரும் பொன்னாழி கண்டேன் புரிசங்கம் கை கண்டேன் என் ஆழி வண்ணன்பால் என்று சொல்லி அந்த பூஜை செய்யுங்கள். அந்த பூஜை அறையிலே நம்ம மங்கள பொருட்களை எல்லாம் வைக்க வேண்டும். அது ராத்திரியே வச்சுட்டு காலையில் அதனுடைய மங்கள பொருட்களின் முன்னாலே கண் விழித்து அதை தொட்டு கண்ணில் ஒற்றிக்கொள்ள வேண்டும். அந்த மங்கள தட்டிலே பார்த்தோம் என்றால் மாபலா வாழை என்ற முக்கனிகள் வைப்பது ஒரு மரபு இருக்கிறது. மங்கள பொருள்களான மஞ்சள் இவற்றை வைக்கலாம். அதே மாதிரி வஸ்திரங்களை வைத்து நாளை புது வஸ்திரங்கள் அணிந்து கொள்ளலாம். ஒரு கண்ணாடி வைத்து அந்த கண்ணாடியிலே நம்முடைய முகத்தை முதல் முதலாக அந்த பூஜை அறையிலே பார்க்கலாம். இதற்கு சித்திரை கனி காண்பது என்று ஒரு மரபு இருக்கிறது. அது யாருக்கு மரபோ அவர்கள் அதை செய்யலாம். ஆனால் பகவானுடைய முகத்திலே முழிப்பது என்பது இருப்பதிலேயே ரொம்ப சிறப்பான விஷயம். நாளை அந்த மகாலட்சுமி தாயாரை வரவேற்கக்கூடிய ஒரு தினம் ஞாயிற்றுக்கிழமை, சூரிய நாராயணனாக விளங்கக்கூடிய திருமாலை வழிபட வேண்டிய தினம். அதே மாதிரி நாளை நல்ல உணவாக, அதாவது எல்லா சுவையும் இருக்கக்கூடிய சரிவிகித உணவாக நீங்கள் உண்ண வேண்டும். அதிலே இனிப்பு, கசப்பு, அதுக்கு தான் வேப்பம்பு வைக்கிறோம். இனிப்பு, கசப்பு, துவர்ப்பு, உவர்ப்பு எல்லா விதமான சுவைகளும் அறுசுவை உணவாக நீங்கள் நாளை சமைத்து அதை இறைவனுக்கு கண்டருள பண்ணிவிட்டு, வெறும் சாதம் சாப்பிடக்கூடாது, இறைவனுக்கு கண்டருள பண்ணிவிட்டு பிரசாதமாக சாப்பிட வேண்டும். ஒரே ஒரு பூஜைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சக்கரை பொங்கலோ, இல்லை அக்கார வடிசில் செய்ய தெரிஞ்ச அக்கார வடிசிலோ, இல்லை பருப்பு பாயாசமோ, கொஞ்சம் பானகம், இந்த வெல்லம் போட்டு எலுமிச்சம்பழம் இதெல்லாம் ஊற்றி பானகம், ஏலக்காயெல்லாம் போட்டு பானகம், வடை பருப்பு, இவற்றை அவசியம் நீங்கள் நிவேதனம் செய்ய வேண்டும். அறுசுவையும் இருக்க வேண்டும். எல்லாவற்றையும் விட நீங்கள் ஒரு தானம் வழங்க வேண்டும். அதாவது எந்த ஒரு பூஜையும், எந்த ஒரு ஹோமமும், எந்த ஒரு பிராயச்சித்தமும், எதுவாக எந்த வழிபாடும் இருந்தாலும் ஒரு 10 ரூபாயாவது இல்லாதவர்களுக்கு தருவது, இல்லாவிட்டால் ஒரு வேளை உணவு தருவது, ஒரு உணவு பொட்டலமாவது வாங்கி தருவது, இதை கட்டாயமாக செய்ய வேண்டும். அதெல்லாம் சரி, ஆனால் நமக்கு எல்லாவற்றையும் விட இந்த ஆழ்வார்களுடைய பாசுரம்தான், அருந்தமிழ் பாசுரம்தான் நம்முடைய வாழ்க்கையை வளப்படுத்த வேண்டியது. அந்த அமைப்பிலே நாளை நீங்கள் உலகளந்த உத்தமனாகிய அந்த திருவிக்கிரம சுவாமியை வணங்க வேண்டும். அதற்கு ஆண்டாள் அருமையான பாசுரத்தை அருளி செய்திருக்கிறார். அந்த பாசுரத்தை நீங்கள் அவசியம் நாளை உங்களுடைய பூஜை அறையிலே ஒரு பிரார்த்தனையாக வைத்துக் கொள்ளுங்கள். இதில் என்ன முக்கியமான ஒரு குறிப்பு இந்த பாசுரத்திலே என்று சொன்னால், ஊர் வாழ உலகம் வாழ எல்லோரும் வாழ வேண்டும் என்று நினைத்து கொண்டு பாடுகின்ற அற்புதமான ஒரு பாசுரம். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் திங்கின்றி நாடலாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரும் சென்னல் ஊடு கயல் உகள புங்குவளைப் போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்து. அந்த கடைசி வரியை பாருங்க, நீங்காத செல்வம் நிறைந்து வாழ்வதற்கு சித்திரையிலே இந்த பாசுரத்தை நீங்கள் அவசியம் பாராயணம் செய்யுங்கள். மகாலட்சுமி தாயார் மகாவிஷ்ணுவும் உங்களுக்கு அள்ளி அள்ளி தருவார்கள். நாளைய நாள் நல்ல நாளாக இருக்கட்டும். அடுத்து வருகின்ற குரோதி வருடம் விரோதி இல்லாத வருடமாக பகையை நீக்கி சுபிட்சத்தை கொடுக்கட்டும். நாளை பூஜையிலே மறக்காமல் இவற்றை செய்யுங்கள்.